அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் நாடகம் பார்க்க நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று இரவு எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதும் பார்க்கலாம். எம். முரளி நாடக அமைப்பாளர், தெள்ளார் ஆபீஸ் உள்ளது. விநாயகர் சதுர்த்திக்கு நாடகம் தேவைப்பட்டால் உடனே வந்து புக்கிங் செய்யலாம் முரளிக்கிட்ட. இன்று இரவு நாடகம் எங்கே செல்வது பார்க்கலாம். 3/9/2004 செவ்வாய்க்கிழமை, ஆவணி 18, ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் கடப்பாரி, கடப்பாரி, வை சுமங்கி தாங்கிலி. ரோஜா நாடக மன்றம், ரோஜா நாடக மன்றம், ஆர்கேபேட்டை, சிரஞ்சீவி, சிரஞ்சீவி நகரில். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம், ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம், அருங்குணம், அருங்குணம் காலனி, அருங்குணம் காலனி, வை தெள்ளார், வை தெள்ளார். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம், ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம், மேல்மருவத்தூர், வை வந்தவாசி டு சோத்துப்பாக்கம். ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம், காவிரிப்பாக்கம், காவிரிப்பாக்கம், வை ஐயம்பேட்டை, ஐயம்பேட்டை. ஸ்ரீ உமாமகேஸ்வரி நாடக மன்றம், ஸ்ரீ உமாமகேஸ்வரி நாடக மன்றம், புன்னை மருதாடு, வை வந்தவாசி, வந்தவாசி. ஸ்ரீ எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம், ஸ்ரீ எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம், விநாயகம்பட்டு, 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 வை திண்டிவனம் டு மரக்காணம், திண்டிவனம் டு மரக்காணம். அனைவரும் இன்று இரவு இத்தனை நாடக மன்றம் தான் நாடகம் இருக்குது. நைட்டில் வரவங்க பத்திரமா பார்த்து பொறுமையாக வாங்க, நாடகத்தை கண்டுகளிங்க. இரவு நேரம் ரஜினி டீ சப்ளை ஆகும். விநாயகர் சதுர்த்திக்கு செவ்வாய்க்கிழமை 25ஆம் தேதி கேப் இருக்குது. ஒன்றா புக்கிங் செய்யலாம் வந்து.